எல்லாருக்கும் வணக்கம். Kadhaipoma With R G. நம்ம நம்மளோட சேனலில் habits of highly effective people புக்கை இருபது இருபது நிமிஷமாக ஒரு ஒரு பார்ட்டாக நம்ம படிச்சிட்ருக்கோம். வாங்க இன்றைக்கி மேற்கொண்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். பின்னிணைப்பு பல்வேறு மையங்களின் நிலைகளிலிருந்து வெளிப்படக்கூடிய கண்ணோட்டங்கள். உங்கள் மையம் இதுவாக இருந்தால் வாழ்க்கை துணைவர் உங்கள் வாழ்வின் பிற பகுதிகளை நீங்கள் கீழ்கண்ட மாற்று வழிகளில் நோக்கக்கூடும். வாழ்க்கை துணைவர் தேவைகளின் நிறைவேற்றத்திற்கான மூலாதாரம். குடும்பம் அதன் இடத்தில் இருந்தால் நல்லது, குறைந்த முக்கியத்துவம் கொண்டது, ஒரு பொதுவான பணித்திட்டம். பணம் வாழ்க்கை துணைவரை பொறுப்பாக பார்த்து கொள்வதற்கு தேவையானது. வேலை வாழ்க்கை துணைவரை பொறுப்பாக பார்த்து கொள்வதற்கு தேவையான பணத்தை சம்பாதிப்பதற்கான வழி. உடைமைகள் ஆசீர்வதிப்பதற்கு, மற்றவர்களை கவர்வதற்கு அல்லது தனக்கு சாதகமாக அவர்களை பயன்படுத்திக் கொள்வதற்கான வழி. இன்பம் பரஸ்பரமான ஒன்றிணைக்கின்ற நடவடிக்கை அல்லது முக்கியமற்றது. நண்பர் நண்பர்கள் வாழ்க்கை துணைவர்தான் சிறந்த அல்லது ஒரே நண்பர். நமது நண்பர்கள் மட்டுமே நண்பர்கள். எதிரி எதிரிகள் பொது எதிரி திருமணத்திற்கான வரையறையை வழங்குகிறார். தேவாலயம் சேர்ந்து மகிழ்ச்சியாக அனுபவிப்பதற்கான நடவடிக்கை உறவுக்கு அடுத்த நிலையில் இருப்பது. சுயம் சுய மதிப்பு வாழ்க்கை துணைவரை சார்ந்துள்ளது. வாழ்க்கை துணைவரின் மனப்போக்குகளாலும் நடத்தைகளாலும் எளிதில் தூண்டப்படுவது. கொள்கைகள் வாழ்க்கை துணைவருடனான உறவை உருவாக்குகின்ற பேணுகின்ற யோசனைகள். உங்கள் மையம் இதுவாக இருந்தால் குடும்பம் உங்கள் வாழ்வின் பிற பகுதிகளை நீங்கள் கீழ்கண்ட மாற்று வழிகளில் நோக்கக்கூடும். வாழ்க்கை துணைவர் குடும்பத்தின் ஓர் அங்கம். குடும்பம் மிக உயர்ந்த முன்னுரிமை. பணம் குடும்பத்தின் பொருளாதார பாதுகாப்பு. வேலை ஒரு முடிவிற்கு இட்டு செல்லும் பாதை. உடைமைகள் குடும்பத்திற்கான சௌகரியம் மற்றும் வாய்ப்புகள். இன்பம் குடும்ப நடவடிக்கைகள் அல்லது ஒப்பிடப்பட்டு பார்க்கையில் முக்கியமற்றது. நண்பர் நண்பர்கள் குடும்ப நண்பர்கள் அல்லது போட்டியாளர். வலிமையான குடும்ப வாழ்க்கைக்கான அச்சுறுத்தல். எதிரி எதிரிகள் குடும்பத்தாரால் வரையறுக்கப்படுகின்றனர். குடும்ப வலிமை மற்றும் ஒற்றுமைக்கான மூலாதாரம். குடும்ப வலிமைக்கான அச்சுறுத்தல். தேவாலயம் உதவியின் மூலாதாரம். சுயம் குடும்பத்தின் இன்றியமையாத பகுதி, ஆனால் குடும்பத்திற்கு அடுத்த நிலையில் இருக்கும் பகுதி. கொள்கைகள் குடும்பத்தை ஒற்றுமையாகவும் வலிமையாகவும் வைப்பதற்கான விதிமுறைகள். குடும்பத்திற்கு அடுத்த நிலையில் இருப்பவை. உங்கள் மையம் இதுவாக இருந்தால் பணம் உங்கள் வாழ்வின் பிற பகுதிகளை நீங்கள் கீழ்கண்ட மாற்று வழிகளில் நோக்கக்கூடும். வாழ்க்கை துணைவர் பணத்தை சம்பாதிப்பதில் சொத்து அல்லது கடப்பாடு.
குடும்பம் பொருளாதார உறிஞ்சல். பணம் பாதுகாப்பு மற்றும் மன நிறைவிற்கான மூலாதாரம். வேலை பணத்தை கைவசப்படுத்துவதற்கு தேவையானது. உடைமைகள் பொருளாதார வெற்றிக்கான அத்தாட்சி. இன்பம் பொருளாதார தாழ்வு அல்லது பொருளாதார அழுத்தத்திற்கான அத்தாட்சி. நண்பர் நண்பர்கள் பொருளாதார அந்தஸ்து அல்லது செல்வாக்கின் காரணமாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். எதிரி எதிரிகள் பொருளாதார ரீதியான போட்டியாளர்கள், பொருளாதார பாதுகாப்பிற்கான அச்சுறுத்தல். தேவாலயம் வரி விலக்கு அளிக்கக்கூடியது, உங்கள் பாக்கெட்டிற்குள் நுழையும் கை. சுயம் சுய மதிப்பானது சொத்தின் நிகர மதிப்பால் தீர்மானிக்கப்படுகிறது. கொள்கைகள் பணத்தை சம்பாதிப்பதிலும் அதை நிர்வகிப்பதிலும் சிறப்பாக செயல்படுகின்ற வழிகள். உங்கள் மையம் இதுவாக இருந்தால் வேலை. உங்கள் வாழ்வின் பிற பகுதிகளை நீங்கள் கீழ்கண்ட மாற்று வழிகளில் நோக்கக்கூடும். வாழ்க்கை துணைவர் வேலையில் உதவி அல்லது தடை. குடும்பம் வேலைக்கு உதவி அல்லது இடையூறு. வேலை நெறிமுறை குறித்து அறிவுறுத்தும் நபர்கள். பணம் இரண்டாம் நிலை முக்கியத்துவம் கொண்ட ஒன்று. கடின உழைப்பின் அத்தாட்சி. வேலை மன நிறைவு மற்றும் திருப்திக்கான முக்கியமான மூலாதாரம். மிக உயர்ந்த நெறிமுறை. உடைமைகள் வேலையில் செயல்திறனை அதிகரிப்பதற்கான கருவிகள். வேலைக்கான பதக்கம். இன்பம் நேர விரயம் வேலையுடன் குறுக்கிடுகிறது. நண்பர் நண்பர்கள் பணியிடத்தில் அல்லது அவர்களுக்கிடையேயான பொதுவான ஆர்வத்திலிருந்து உருவானவர்கள், அடிப்படையில் தேவையற்றவர்கள். எதிரி எதிரிகள் வேலையில் உற்பத்தி திறனுக்கு தடையாக இருப்பவர்கள். தேவாலயம் பெருநிறுவன அந்தஸ்திற்கு முக்கியமானது. உங்கள் நேரத்தை வீணாக்கும் ஒன்று. தொழிலில் நெட்வொர்க் செய்து கொள்வதற்கான வாய்ப்பு. சுயம் பணியில் வகிக்கும் பாத்திரத்தால் வரையறுக்கப்படுகிறது. கொள்கைகள் உங்கள் வேலையில் உங்களை வெற்றிகரமாக திகழ செய்கின்ற யோசனைகள் அலுவலக சூழல்களுக்கு ஏற்றாற்போல் பொருத்தி கொள்வதற்கான பொருத்தி கொள்வதற்கு தேவையானவை. உங்கள் மையம் இதுவாக இருந்தால் உடைமைகள் உங்கள் வாழ்வின் பிற பகுதிகளை நீங்கள் கீழ்கண்ட மாற்று வழிகளில் நோக்கக்கூடும். வாழ்க்கை துணைவர் முக்கிய உடைமை, உடைமைகளை கைவசப்படுத்துவதில் உதவியாளர். குடும்பம் பயன்படுத்துவதற்கும் சுரண்டுவதற்கும் ஆதிக்கம் செலுத்துவதற்கும் மற்றும் கட்டுப்படுத்துவதற்குமான உடைமை காட்சி பொருள். பணம் உடைமைகளை அதிகரிப்பதற்கு முக்கியமானது, கட்டுப்படுத்துவதற்கான மற்றுமோர் உடைமை. வேலை அந்தஸ்து, அதிகாரம், அங்கீகாரம் ஆகியவற்றை கைவசப்படுத்துவதற்கான வாய்ப்பு. உடைமைகள் அந்தஸ்திற்கான அடையாளம். இன்பம் கடைக்கு சென்று பொருட்களை வாங்குவது, சங்கங்களில் சேர்வது. நண்பர் நண்பர்கள் தனிப்பட்ட உடைமைகள் பயன்படுத்தத்தக்கவர்கள். எதிரி எதிரிகள் எடுத்துக்கொள்பவர்கள், திருடர்கள், அதிக உடைமைகளை அல்லது அங்கீகாரம் கொண்டிருக்கும் மற்றவர்கள். தேவாலயம் என்னுடைய தேவாலயம் அந்தஸ்திற்கான ஒரு அடையாளம், நியாயமற்ற விமர்சனத்திற்கான மூலாதாரம் அல்லது வாழ்வில் நல்ல விஷயங்களுக்கான மூலாதாரம். சுயம் நான் கைவசப்படுத்தியுள்ள பொருட்களால் தீர்மானிக்கப்படுகிறது. சமூக அந்தஸ்து மற்றும் அங்கீகாரத்தால் வரையறுக்கப்படுகிறது.
கொள்கைகள் உடைமைகளை கைவசப்படுத்துவதற்கும் மேம்படுத்துவதற்கும் உங்களுக்கு உதவுகின்ற கோட்பாடுகள். உங்கள் மையம் இதுவாக இருந்தால் இன்பம் உங்கள் வாழ்வின் பிற பகுதிகளை நீங்கள் கீழ்கண்ட மாற்று வழிகளில் நோக்கக்கூடும். வாழ்க்கை துணைவர் குதூகலத்திலும் இன்பத்திலும் உடன் இருப்பவர் அல்லது அதற்கு தடையாக இருப்பவர். குடும்பம் வாகனம் அல்லது குறுக்கீடு. பணம் வாழ்க்கை சுகங்களுக்கான வாய்ப்புகளை அதிகரிப்பதற்கான வழி. வேலை ஒரு முடிவிற்கு இட்டு செல்லும் பாதை சுவாரஸ்யமாக இருந்தால் நல்லது. உடைமைகள் குதூகலத்திற்கான பொருட்கள் அதிக குதூகலத்திற்கான வழி. இன்பம் வாழ்வில் அதிக முக்கியமான முடிவு திருப்திகரமான மூலாதாரம். நண்பர் நண்பர்கள் குதூகலத்தில் உடனிருப்பவர்கள். எதிரி எதிரிகள் வாழ்க்கையை தீவிரமாக எடுத்துக்கொள்பவர்கள், அழிப்பவர்கள், குற்ற உணர்வை வரவழைப்பவர்கள். தேவாலயம் அசௌகரியமானது, பொது பொழுதுபோக்கிற்கு தடையாக இருப்பது, குற்ற உண குற்ற உணர்விற்கு வடிகால். சுயம் இன்பத்திற்கான கருவி. கொள்கைகள் திருப்திப்படுத்தப்பட்ட வேண்டிய திருப்திப்படுத்தப்பட வேண்டிய இயல்பான தூண்டுதல்கள் மற்றும் உணர்வுகள். உங்கள் மையம் இதுவாக இருந்தால் நண்பர் நண்பர்கள் உங்கள் வாழ்வின் பிற பகுதிகளை நீங்கள் கீழ்கண்ட மாற்று வழிகளில் நோக்கக்கூடும். வாழ்க்கை துணைவர் நண்பராக அல்லது போட்டியாளராக இருக்கும் சாத்தியமுடையவர், சமூக அந்தஸ்திற்கான அடையாளம். குடும்பம் நண்பர்கள் அல்லது நண்பர்களை உருவாக்குவதற்கு தடையாக இருப்பவர்கள், சமூக அந்தஸ்து குறியீடு. பணம் பொருளாதாரம் மற்றும் சமூக நலனிற்கான மூலாதாரம். வேலை சமூக வாய்ப்பு. உடைமைகள் நட்பை விலை கொடுத்து வாங்குவதற்கான வழி, களிப்பூட்டுவதற்கு அல்லது இன்பத்தை வழங்குவதற்கான வழி. இன்பம் நண்பர்களுடன் எப்போதும் மகிழ்ச்சியாக கழிப்பது, பிரதானமாக சம் பிரதானமாக சமூக நிகழ்வுகள். நண்பர் நண்பர்கள் தனிப்பட்ட மகிழ்ச்சிக்கு இன்றியமையாதவர்கள், ஏற்றுக்கொள்ளப்படுதல், பிரபலத்துவம் ஆகியவை முக்கியமானவை. எதிரி எதிரிகள் சமூக வட்டத்திற்கு வெளியே உள்ளவர்கள், பொது எதிரிகள் நட்பிற்கான ஒற்றுமை அல்லது வரையறையை வழங்குகின்றனர். தேவாலயம் சமூக சந்திக சந்திப்புகளுக்கான இடம். சுயம் சமூக ரீதியாக வரையறுக்கப்பட்டுள்ள ஒன்று, தர்ம சங்கடத்தையோ அல்லது நிராகரிப்பையோ கண்டு அஞ்சுவது. கொள்கைகள் மற்றவர்களுடன் சகஜமாக கலந்து பழகுவதற்கு உங்களுக்கு உதவக்கூடிய அடிப்படை விதிகள். உங்கள் மையம் இதுவாக இருந்தால் எதிரி எதிரிகள் உங்கள் வாழ்வின் பிற பகுதிகளை நீங்கள் கீழ்கண்ட மாற்று வழிகளில் நோக்கக்கூடும். வாழ்க்கை துணைவர் அனுதாபப்படுபவர் அல்லது பலிகடா. குடும்பம் உணர்ச்சி ரீதியான ஆதரவுக்கான புகலிடம் அல்லது பலிகடா. பணம் எதிரியோடு சண்டையிடுவதற்கான அல்லது அந்தஸ்தை நிரூபிப்பதற்கான வழி. வேலை தப்பித்தல் அல்லது உணர்வுகளை கொட்டி தீர்ப்பதற்கான வாய்ப்பு. உடைமைகள் சண்டையிடுவதற்கான கருவிகள், தோழமை கூட்டாளிகளை பெறுவதற்கான வழி, தப்பித்தல் புகலிடம். இன்பம் அடுத்த யுத்தத்திற்கு முன்பு கிடைக்கின்ற ஓய்வு மற்றும் ஆசுவாசத்திற்கான நேரம். நண்பர் நண்பர்கள் உணர்ச்சி ரீதியான ஆதரவாளர்கள் மற்றும் அனுதாபம் காட்டுபவர்கள், பொதுவான எதிரிகளால் வரையறுக்கப்பட்டவர்கள். எதிரி எதிரிகள் பகைமைக்கான நபர்கள், தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கான மூலாதாரம், சுய பாதுகாப்பு மற்றும் சுய நியாயப்படுத்துதலுக்கான தூண்டுதல். தேவாலயம் சுய நியாயப்படுத்தலுக்கான மூலாதாரம். சுயம் பலிகடாவாக்கப்பட்டவர், எதிரியால் செயலிழக்க செய்யப்பட்டவர்.
கொள்கைகள். எதிரிகளை முத்திரையிடுவதற்கான நியாயப்படுத்துதல் உங்களது எதிரியின் தவறான போக்கிற்கான மூலாதாரம். உங்கள் மையம் இதுவாக இருந்தால் தேவாலயம். உங்கள் வாழ்வின் பிற பகுதிகளை நீங்கள் கீழ்கண்ட மாற்று வழிகளில் நோக்கக்கூடும். வாழ்க்கை துணைவர் தேவாலய சேவை அல்லது விசுவாசத்திற்கு சோதனை வரும்போது உடனிருப்பவர் அல்லது வழி நடத்துபவர். குடும்பம் தேவாலய போதனைகள் அல்லது விசுவாசத்திற்கு சோதனை வரும்போது ஒழுகி நடப்பதற்கான முன்மாதிரிகள். பணம் தேவாலயத்தையும் குடும்பத்தையும் ஆதரிப்பதற்கான வழி. தேவாலய சேவை அல்லது போதனைகளை விட அதிக முன்னுரிமை தரப்பட்டால் மிக கொடியது. வேலை யதார்த்த வாழ்விற்கு தேவையானது. குறைந்த முக்கியத்துவம் கொண்ட பௌதீக உடைமைகள் நற்பெயர் மற்றும் பெருமதிப்பிற்கான குறியீடு. இன்பம் பாவக்கரைப்படாத சுகானுபவங்கள் தேவாலயத்தின் பிற உறுப்பினர்களுடன் ஒன்று கூடுவதற்கான வாய்ப்பு. பாவங்கள் அல்லது நேரத்தை விரயமாக்கும் விஷயங்கள் தன்னொழுக்க உணர்வோடு புறக்கணிக்கப்பட வேண்டியவை. நண்பர் நண்பர்கள் தேவாலயத்தின் பிற உறுப்பினர்கள். எதிரி எதிரிகள் நம்பாதவர்கள், தேவாலய போதனைகளுடன் ஒத்துப்போகாதவர்கள் அல்லது தேவாலய போதனைகளுக்கு நேரெதிரான வாழ்க்கையை வாழ்பவர்கள். தேவாலயம் வழிகாட்டுதலுக்கான மிக உயர்ந்த முன்னுரிமை கொண்ட மூலாதாரம். சுயம் சுயமதிப்பானது தேவாலயத்தில் செய்யும் சேவை, தேவாலயத்திற்கான பங்களிப்புகள் அல்லது தேவாலயத்தின் நெறிமுறையை பிரதிபலிக்கின்ற நடவடிக்கைகள் ஆகியவற்றால் தீர்மானிக்கப்படுகிறது. கொள்கைகள். தேவாலயத்தால் போதிக்கப்படும் கோட்பாடுகள் தேவாலயத்திற்கு கீழ்நிலையில் இருப்பவை. உங்கள் மையம் இதுவாக இருந்தால் சுயம். உங்கள் வாழ்வின் பிற பகுதிகளை நீங்கள் கீழ்கண்ட மாற்று வழிகளில் நோக்கக்கூடும். வாழ்க்கை துணைவர் உடைமை திருப்திப்படுத்துபவர், மகிழ்விப்பவர். குடும்பம் உடைமை தேவையை நிறைவேற்றுபவர்கள். பணம் தேவைகளை நிறைவேற்றுதலுக்கான மூலாதாரம். வேலை என்னுடைய சொந்த விஷயத்தை செய்வதற்கான வாய்ப்பு. உடைமைகள் சுய வரையறை, பாதுகாப்பு மற்றும் மேம்பாட்டிற்கான மூலாதாரம். இன்பம் தேவையான உணர்வுகளை திருப்திப்படுத்துபவை, எனது உரிமைகள், எனது தேவைகள். நண்பர் நண்பர்கள் எனக்கு ஆதரவளிப்பவர். எதிரி எதிரிகள் சுய வரையறை மற்றும் சுய நியாயப்படுத்துதலுக்கான மூலாதாரம். தேவாலயம் சுய ஆர்வங்களை நிறைவேற்றுவதற்கான கருவி. சுயம் சிறந்தவர், சாதுரியமானவர், செம்மையானவர். தனிப்பட்ட நலனுக்கான அனைத்து வள வசதிகளையும் பயன்படுத்திக் கொள்ள நியாயம் கற்பிப்பவர். கொள்கைகள் நியாயப்படுத்துதலுக்கான மூலாதாரம். என்னுடைய சிறந்த ஆர்வங்களுக்கு உதவுகின்ற யோசனைகள் தேவைக்கு ஏற்றவாறு பொருந்திக் கொள்ளப்படக்கூடியவை. உங்கள் மையம் இதுவாக இருந்தால் கொள்கைகள். உங்கள் வாழ்வின் பிற பகுதிகளை நீங்கள் கீழ்கண்ட மாற்று வழிகளில் நோக்கக்கூடும். வாழ்க்கை துணைவர் ஒரு பரஸ்பர நலனுடன் கூடிய சகசார்பு உறவில் சம பங்குதாரர். குடும்பம் நண்பர்கள் சேவை பங்களிப்பு மற்றும் மன நிறைவுக்கான வாய்ப்பு. கூட்டு குடும்ப சுயசரிதையை மாற்றி எழுதுவதற்கான மற்றும் மாற்றத்திற்கான வாய்ப்பு. பணம் முக்கியமான முன்னுரிமைகளையும் இலக்குகளையும் அடைவதற்கு உதவுகின்ற வள வசதிகளை கொடுப்பது. வேலை திறமைகளையும் திறன்களையும் ஒரு அர்த்தமுள்ள வழியில் பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு. பொருளாதாரத்திற்கான மூலாதாரத்தை வழங்குவதற்கான வழி.
நேர முதலீடு பிற நேர முதலீடுகளுடன் சமநிலையில் வாழ்வின் முன்னுரிமைகள் மற்றும் மதிப்பீடுகளுடன் இணக்கமாகவும் வைக்கப்பட்டாக வேண்டும். உடைமைகள் வள வசதிகளை கொடுத்து உதவுவது அக்கறையுடன் பேணப்பட வேண்டிய பொறுப்புகள். மக்களுடன் ஒப்பிடுகையில் முக்கியத்துவத்தில் இரண்டாம் நிலையில் உள்ளது. இன்பம் ஒருமித்த கவனக்குவிப்புடன் கூடிய ஒரு வாழ்க்கையில் மகிழ்ச்சி தரக்கூடிய ஏதேனும் ஒரு நடவடிக்கை ஒரு சமநிலையுடன் கூடிய ஒருங்கிணைக்கப்பட்ட வாழ்க்கை முறையில் ஒரு முக்கிய அங்கமாக இருக்கின்ற உண்மையான பொழுதுபோக்கு. நண்பர் நண்பர்கள் சகசார்பு வாழ்க்கையில் உடன் வருபவர்கள், விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்கும் இணைந்து சேவை செய்வதற்கும் ஆதரவு காட்டுவதற்குமான கூட்டாளிகள். எதிரி எதிரிகள் உண்மையான எதிரிகள் அல்ல, நாம் புரிந்து கொண்டு அக்கறை செலுத்த வேண்டிய வெறுமனே வெவ்வேறு கருத்து கண்ணோட்டங்களையும் உள்நோக்கங்களையும் கொண்ட மக்கள். தேவாலயம் உண்மையான கொள்கைகளுக்கான கருவி, சேவைக்கும் பங்களிப்புக்குமான வாய்ப்பு. சுயம் தனித்துவமான திறமை படைத்த படைப்பு திறனுடன் கூடிய பல நபர்களுக்கு மத்தியில் தனித்துவமான திறமை படைத்த படைப்பு திறனுடன் இருக்கின்ற ஒரு தனிநபர். சார்பற்ற நிலையிலும் சகசார்பு நிலையிலும் செயல்பட்டு அதிக விஷயங்களை சாதிக்கக்கூடிய வல்லமை படைத்தவர். கொள்கைகள் விதி விலக்கற்ற மீறப்பட முடியாத நிலையான இயற்கை விதிகள். மதிக்கப்படும் போது நாணயத்தை பேணி காத்து உண்மையான வளர்ச்சிக்கும் மகிழ்ச்சிக்கும் வழிவகுப்பவை. பின்னிணைப்பு ரெண்டு. அலுவலகத்தில் ஓர் இரண்டாம் கால் சதுர பகுதி நாள். ஒரு வழக்கமான நாளில் ஒரு வியாபாரத்தில் இரண்டாவது கால் சதுர பகுதி கண்ணோட்டம் ஏற்படுத்துகின்ற தாக்கத்தை நீங்கள் பார்ப்பதற்கு உங்களுக்கு உதவுவதற்காக கீழ்கண்ட பயிற்சியும் ஆய்வும் வடிவமைக்கப்பட்டுள்ளன. நீங்கள் ஒரு மாபெரும் மருந்து நிறுவனத்தின் சந்தை நிர்வாகத்துறை இயக்குனர் என்று வைத்துக் கொள்வோம். நீங்கள் வழக்கம் போல உங்களுடைய சராசரி அலுவலக நாளை துவக்கவிருக்கிறீர்கள். அன்றைய தினம் நீங்கள் செய்து முடிக்க வேண்டிய வேலைகள் அடங்கிய பட்டியலை நீங்கள் பார்க்கிறீர்கள். அந்த வேலைகள் ஒவ்வொன்றுக்கும் எவ்வளவு நேரம் ஆகும் என்று நீங்கள் கணிக்கிறீர்கள். முன்னுரிமைப்படுத்தப்படாத உங்களுடைய பட்டியலில் கீழ்கண்ட விஷயங்கள் இடம்பெற்றுள்ளன. பொது மேலாளருடன் உணவருந்த விரும்புகிறீர்கள். அடுத்த வருடம் ஊடக விளம்பரத்திற்கான பட்ஜெட்டை தயாரிக்கும்படி முந்தைய தினமே உங்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருந்தது. நீங்கள் பதிலளிக்க வேண்டிய கோப்புகள் நிரம்பி வழிகின்றன. கடந்த மாதத்தின் விற்பனை குறித்து நீங்கள் உங்கள் விற்பனை மேலாளருடன் பேச வேண்டியுள்ளது. அவருடைய அலுவலக அறை ஹாலின் மறுகோடியில் உள்ளது. மிகவும் அவசரம் என்று கூறி நீங்கள் பதிலளிக்க வேண்டிய பல கடிதங்களை உங்களுடைய செயலாளர் உங்களிடம் கொடுக்கிறார். உங்கள் மேஜையின் மீது குவிந்துள்ள மருத்துவ இதழ்களை நீங்கள் படித்து முடிக்க விரும்புகிறீர்கள். அடுத்த மாதம் நடைபெறவுள்ள விற்பனை தொடர்பான ஒரு சந்திப்பு கூட்டத்தில் பேசுவதற்கு காட்சி ரீதியான ஒரு விளக்க உரையை நீங்கள் தயாரிக்க வேண்டியுள்ளது. தயாரிக்கப்பட்ட ஒரு குறிப்பிட்ட மருந்தின் கடைசி தொகுதி தர கட்டுப்பாட்டு பரிசோதனையில் தோற்றுவிட்டதாக ஒரு வதந்தி நிலவுகிறது. அந்த குறிப்பிட்ட மருந்தை பற்றி பேசுவதற்கு தன்னை தொலைபேசியில் அழைக்குமாறு அரசாங்கத்தின் உணவு மற்றும் மருந்து நிர்வாகத்துறையை சேர்ந்த ஒருவரிடமிருந்து உங்களுக்கு அழைப்பு வந்துள்ளது. நிர்வாக செயற்குழுவினருடன் மதியம் இரண்டு மணிக்கு ஒரு சந்திப்பு கூட்டம் நடைபெற உள்ளது. ஆனால் அது எதை பற்றிய சந்திப்பு என்று உங்களுக்கு தெரியவில்லை.
இப்போது ஒரு சில நிமிடங்களை எடுத்துக்கொண்டு உங்களுடைய நாளை திட்டமிடுவதற்கு உங்களுக்கு உதவக்கூடிய ஒன்றாவது, இரண்டாவது மற்றும் மூணாவது பழக்கங்களில் இருந்து நீங்கள் கற்றுக்கொண்டுள்ளவற்றை பயன்படுத்துங்கள். ஒரே ஒரு நாளை மட்டும் திட்டமிடும்படி உங்களை கேட்டுக்கொள்வதன் மூலம் நான்காவது தலைமுறை நேர நிர்வாகத்திற்கு மிகவும் அடிப்படையான ஒரு வார ஒரு வார கால திட்டமிடுதலை நானாகவே அகற்றிவிட்டேன். கொள்கையை மையமாக கொண்ட ஓர் இரண்டாவது கால் சதுர பகுதியின் கண்ணோட்டத்தின் சக்தியை ஒரு ஒன்பது மணி நேர கால அட்டவணையில் கூட உங்களால் பார்க்க முடியும். பட்டியலில் இருக்கும் பெரும்பாலான விஷயங்கள் ஒன்றாவது கால் சதுர பகுதி நடவடிக்கைகள் என்பது வெளிப்படை. மருத்துவ இதழ்களை படித்து முடிப்பது என்ற ஆறாவது விஷயத்தை தவிர மற்ற அனைத்தும் முக்கியமானவையாகவும் அவசரமானவையாகவும் தோன்றுகின்றன. நீங்கள் முன்னுரி முன்னுரிமைப்படுத்தப்பட்ட விழுமியங்களையும் இலக்குகளையும் பயன்படுத்துகின்ற ஒரு மூன்றாவது தலைமுறை நேர நிர்வாகியாக இருந்தால் அப்படிப்பட்ட அட்டவணைப்படுத்துதல் குறித்து தீர்மானங்களை மேற்கொள்வதற்கான ஒரு கட்டமைப்பு உங்களிடம் இருக்கும். பிறகு அந்த ஒவ்வொரு விஷயத்தையும் ஒன்று, இரண்டு, மூன்று என்று நீங்கள் குறித்துக் கொள்ளுவீர்கள். சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு நேரம் இருக்கிறதா, மதிய உணவு உண்ணுவதற்கு எவ்வளவு நேரம் தேவை என்பது போன்ற சூழல்களையும் நீங்கள் கருத்தில் கொள்வீர்கள். இறுதியில் இக்காரணிகளின் அடிப்படையில் உங்கள் நாளை நீங்கள் திட்டமிடுவீர்கள். இப்பயிற்சியை செய்துள்ள மூன்றாவது தலைமுறை நேர நிர்வாகத்தை பயன்படுத்தும் பலர் நான் விவரித்துள்ளபடியே செய்துள்ளனர். தாங்கள் எந்த நேரத்தில் எந்த வேலையை செய்வோம் என்பதை அவர்கள் அட்டவணைப்படுத்துகின்றனர். பிறகு தெளிவாக அடையாளம் காணப்பட்டுள்ள பல அனுமானங்களின் அடிப்படையில் அன்றைய தினத்திற்கான பெரும்பாலான விஷயங்களை அவர்கள் செய்து முடிப்பார்கள் அல்லது குறைந்தபட்சம் அவற்றை துவக்குவார்கள். மீதமுள்ளவற்றை அடுத்த நாளுக்கோ அல்லது வேறு ஏதேனும் ஒரு சமயத்திற்கோ மாற்றிக்கொள்ளுவார்கள். எடுத்துக்காட்டாக, பெரும்பாலான மக்கள் காலை எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரையிலான நேரத்தை நிர்வாக குழுவினருடனான சந்திப்புக்கு சந்திப்பிற்கு தேவையானவற்றை முன்னதாகவே தயாரித்துக் கொள்வதற்காக, அந்த சந்திப்பு எதை பற்றியது என்பதை தெரிந்து கொள்வதற்கும், பொது மேலாளருடன் மதிய உணவுடன் கூடிய சந்திப்பை ஏற்பாடு செய்வதற்கும், அரசாங்கத்தின் உணவு மற்றும் மருந்து நிர்வாகத்துறையை தொலைபேசியில் அழைத்து பேசுவதற்கும் பயன்படுத்துவதாக குறிப்பிடுகின்றனர். அடுத்த ஒன்று அல்லது இரண்டு மணி நேரத்தை அவர்கள் வழக்கமாக விற்பனை மேலாளருடன் பேசுவதற்கும், தங்களுடைய செயலாளரால் முக்கியம் மற்றும் அவசரம் என்று குறிப்பிடப்பட்டுள்ள கடிதங்களை கையாளுவதற்கும், ஒரு குறிப்பிட்ட மருந்து தரக்கட்டுப்பாட்டு பரிசோதனையில் தோற்றுவிட்டதாக நிலவுகின்ற வதந்தி உண்மைதானா என்பதை உறுதி செய்து கொள்வதற்கும் செலவிடுகின்றனர். அன்றைய காலை பொழுதின் மீதி நேரத்தை பொது மேலாளருடனான மதிய சந்திப்பிற்கு தேவையானவற்றை தயாரிப்பதற்கும், இரண்டு மணிக்கு நடைபெறும் நிர்வாக செயல் குழுவினருடனான சந்திப்பிற்கு தேவையானவற்றை தயாரிப்பதற்கும், அந்த குறிப்பிட்ட மருந்து தொடர்பான பிரச்சனைகளை கையாளுவதற்கும் அல்லது கடந்த மாத விற்பனையை பற்றி பேசுவதற்கும் அவர்கள் செலவிடுகின்றனர்.
மதிய உணவுக்கு பிறகு மேலே குறிப்பிடப்பட்டுள்ள விஷயங்களில் பூர்த்தியாகாத விஷயங்களை கையாளுவதற்கு அல்லது அந்த முக்கியமான அவசரமான வேலைகளை செய்து முடிக்க முயற்சிப்பதற்கு அல்லது அன்றைய தினம் புதிதாக தோன்றியுள்ள பிற முக்கியமான மற்றும் அவசரமான விஷயங்களை கையாளுவதற்கு அவர்கள் தங்களுடைய மதிய பொழுதின் எஞ்சிய நேரத்தை செலவிடுகின்றனர். வரவிருக்கும் வருடத்திற்கான ஊடக விளம்பரத்திற்கு ஒதுக்கப்படும் தொகையை கணிக்கும் வேலையையும் அடுத்த மாத விற்பனை கூட்டத்திற்கான விளக்க உரையையும் முதலாவது கால் சதுர பகுதி நடவடிக்கைகள் அதிகமாக இல்லாத வேறொரு நாளில் பார்த்து கொள்ளலாம் என்று பெரும்பாலானோர் கருதுகின்றனர். அவை இரண்டுமே நீண்டகால சிந்தனையுடனும் திட்டமிடுதலுடனும் தொடர்புடைய இரண்டாவது கால் சதுர பகுதி நடவடிக்கைகள் என்பது வெளிப்படை. மருத்துவ இதழ்களை படிப்பது தொடர்ந்து தள்ளி போடப்படுகிறது, ஏனெனில் அது இரண்டாவது கால் சதுர பகுதி நடவடிக்கையாக இருந்தாலும் மேலே குறிப்பிடப்பட்டுள்ள மற்ற இரண்டு இரண்டாவது கால் சதுர பகுதி நடவடிக்கைகளை விட குறைவான முக்கியத்துவம் கொண்டது. மூன்றாவது தலைமுறை நேர நிர்வாகத்தை பின்பற்றுபவர்கள் இத்தகைய சிந்தனையைத்தான் கொண்டுள்ளனர். அவர்கள் எந்த விஷயத்தை எப்போது செய்வார்கள் என்பது பெருமளவில் வேறுபட்டாலும் கூட, நீங்கள் அந்த விஷயங்களை அட்டவணைப்படுத்திய போது எந்த அணுகுமுறையை தேர்ந்தெடுத்தீர்கள்? உங்களுடைய அணுகுமுறை மூன்றாவது தலைமுறையினரின் அணுகுமுறையைப் போல் இருந்ததா அல்லது நான்காவது தலைமுறையினரை போல இரண்டாவது கால் சதுர பகுதி அணுகுமுறையை நீங்கள் தேர்ந்தெடுத்தீர்களா? இரண்டாவது கால் சதுர பகுதி அணுகுமுறை. அந்த பட்டியலில் உள்ள விஷயங்களை இரண்டாவது கால் சதுர பகுதி அணுகுமுறையை பயன்படுத்தி அணுகலாம். சாத்தியக்கூறுள்ள ஒரு சூழ்நிலை மட்டுமே இது. இரண்டாவது கால் சதுர கண்ணோட்டத்துடன் இசைவாக உள்ள மற்ற சூழல்களை நம்மால் உருவாக்க முடியும். ஆனால் இதில் அடங்கியுள்ள சிந்தனை முறையை இது விளக்கி காட்டுகிறது. ஓர் இரண்டாவது கால் சதுர பகுதி நிர்வாகி என்ற முறையில் பெரும்பாலான உற்பத்தி நடவடிக்கைகள் முதலாவது கால் சதுர பகுதியில் உள்ளன என்பதையும், பெரும்பாலான உற்பத்தி திறன் நடவடிக்கைகள் இரண்டாவது கால் சதுர பகுதியில் உள்ளன என்பதையும் நீங்கள் அறிவீர்கள்.
இதோட இன்னைக்கான பார்ட்டை நம்ம முடிச்சுக்கலாம். நாளைக்கு மேற்கொண்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா Kadhaipoma With R G சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.